நமது வனங்காவலர் காவலர்கள் மற்றும் வன ஊழியர்கள் அனைவரையும் வருக வருக என்று வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடை. இந்தியா ஃபவுண்டேஷன் நிர்வாகிகள் நன்னடத்தை விதிகள் உறுதிமொழி. சபை நாகரிகம் கருதி ஒருவர் பேசும்போது குறுக்கிடாமல் பொறுமை காத்து கூர்ந்து கவனித்து சிந்தித்து நிறையிருப்பின் சபையிலும் குறை இருப்பின் தனிமையிலும் சுட்டிக்காட்டும் சபை நாகரிகத்தை பின்பற்றுவேன்.
இன்றைய சிந்தனைக்கு வாழ்வில் ஆசை என்பது எல்லா உயிர்களுக்கும் துன்பம் என்று நம்முடைய ஞானிகள் முன்னோர்கள் எல்லாம் சொல்லியிருக்காங்க. ஆசை துன்பம், பேராசை அதை காட்டிலும் துன்பம் என்று சொல்லியிருக்கார்கள். அதில் பார்த்தீங்கன்னா நமது வேதாத்திரிய மகரிஷி அவர்கள் ஆசை சீரமைத்தல் என்ற ஒரு சூட்சுமத்தை சொல்லி கொடுத்திருக்காங்க. பொதுவாக பேராசையாக தவிர்ப்பதற்காக ஆசை சீரமைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் அவங்க கூட பழகும் பொழுது, வேதாத்திரி மகரிஷி ஐயாவோட பழகும்போது, ஐயா ஆசை சீரமைத்தல்னு சொல்லிட்டு உலகத்திற்கே சமாதானம்னு பேராசை பிடிச்சி இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு பேராசிரியர்கள்லாம் வேதாத்திரி மகரிஷி ஐயாவை சுட்டி காட்டுவாங்க. இந்த இடத்துல வள்ளுவர் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆசை என்பது தவறல்ல. ஏன்னா இறைவனை அடையணும்னு நினைக்கிறது கூட ஆசை தான். ஆசை இல்லாமல் நம்ம வாழ முடியாது. ஆனால் அவா அறுத்தல் அப்படின்னு சொல்றாரு. அவா என்பது பேராசை. பேராசைன்னா தமிழில் பெரிய ஆசை பேராசை. அப்போ பெரிய ஆசை படக்கூடாதா அப்படின்னு பார்த்தா பெரிய ஆசை படலாம். ஆனால் உயிருக்கும் உடலுக்கும் உள்ள அந்த சின்ன வித்தியாசத்தை தெரிந்து கொண்டால் நாம் பேராசைப்படுவதில் ஒரு நியாயம் இருக்குது. அதில் அவா அறுத்தல்னா ஒரு இடத்துல அறுக்கணும் அப்படின்னா இன்னொரு இடத்துல ஒட்டணும்னு அர்த்தம். பற்றுக அப்படின்னு சொன்னால் பற்ற விடுன்னு சொன்னால் ஒரு இடத்துல பற்ற விட்டால் இன்னொரு இடத்துல பற்றுனா தான் மட்டும் பற்ற விட முடியும். அந்த மாதிரி ஆறா இயற்கை அவா நீப்பின் அந்நிலையே பேரா இயற்கை தரும். அடுத்த நொடிப்பொழுதே பேரா இயற்கையாக மாறிவிடுமா. அதுக்கு என்ன காரணம்னா நம்முடைய உடல் ஐந்து பஞ்சபூதங்களால் ஆனது. தீ ஒரு இடத்திலிருந்து அவாவி இன்னொரு இடத்துல போய் பத்திக்கும். நீர் மேட்டிலிருந்து பள்ளத்தை நோக்கி வேகமாக பாயும். நிலம் மேடிலிருந்து சரிவாக மாறும். இது இயற்கையினுடைய இயல்பு. ஆனால் உடலுக்காக யார் தன்னுடைய தேவைகளை பெருக்கிக் கொள்கிறார்களோ அது என்றைக்குமே நிறைவே தராதான். தேவையின் அடிப்படையில் ஆசை இருந்தால் நன்மை. ஆசையை கொண்டு தேவையை பெருக்கிக் கொண்டால் அது பேராசை, அது துன்பத்தை தந்துவிடும். அப்ப இதை நீக்க வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும் என்றால் ஒரு மனிதன் புகழை நோக்கி வாழணும். தோன்றின் புகழோடு தோன்றுக அஃதிலார் தோன்றலின் தோன்றாமை.
ரொம்ப அதிர்ஷ்டம் நினைக்கிறேன், பாக்கியம் கூட. நான் எத்தனையோ ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணிக்கிறேன், கவர்மெண்ட் ஃபங்க்ஷன் காலேஜில் படிக்கும்போது எல்லாத்துலேயும் அட்டன் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி காலையில் கிட்டத்தட்ட பீஸ்ஃபுல்லாக இவ்வளோ அருமையான ஃபங்க்ஷன் என் வாழ்க்கையிலே அட்டன் பண்ணதில்லை. கிட்டத்தட்ட எனக்கு ஐம்பத்தஞ்சு ஐம்பத்தாறு வயசு ஆச்சு. இந்த மாதிரி அட்டன் பண்ணதில்லை, அவ்வளோ நல்லா இருந்தது. லோகோ உண்மையிலேயே நான் உட்காந்துட்டு பார்த்துட்டே இருந்தேன். அருமையாக நான் வனாலும் வெளியே லோகோ பார்த்துருக்கிறேன் வர்றதுக்கு முன்னாடி. ஆனால் இவ்வளோ கூர்ந்து பார்த்தது இல்லைங்க. பார்த்தா வனத்தில் அந்த ஒரு மரம் வளர்க்கறதுனால ஒரு வெட்டுக்கிளி பல்லி உட்படவே அதனால் பயனடையும் போது உண்மையிலே பெரிய விஷயந்தான் இருக்குது. நம்ம ஒரு மழை வருது, சுவாசி காசு காற்று கிடைக்குதுன்னு தான் நம்ம ஜென்ரலாக பேசுகிறோம். இதில் எத்தனை அனிமல்ஸ், எத்தனை பறவைகள், எத்தனை விலங்குகள், எத்தனை வெட்டுக்கிளி, இப்போ நத்தை உட்படவே அந்த மரத்தை யூஸ் பண்ணி பொழைச்சிட்டு இருக்கும்போது அது பெரிய புண்ணியமான செயல்னு சொல்லி உங்கள் எல்லாத்துக்குமே நன்றி வாழ்த்தையும் கூறி நன்றி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நல்ல மரங்களை நடுறதும் இந்த எல்லா ப்ரோக்ராமும் நல்லா இருந்துச்சு. அருமையான இதாக இருந்துச்சு. மென்மேலும் நல்லா வ வளர்த்தி கொண்டு போகிறக்கு எல்லோரும் ஒரு அமைப்பாக செயல்படுறதுனால கண்டிப்பாக இது நம்மளையும் தாண்டி, நம்மளோட இதையும் தாண்டி அடுத்து வர ஜென்ரேஷனும் நல்லா வருங்கிற நம்பிக்கை இருக்குது.
நீலகிரி மலைத்தொடரில் யாக்கைன்னு ஒரு அறக்கட்டளையில் நான் வந்து ஒரு ஆலோசகராக இருக்கேன். இந்த யாக்கை அறக்கட்டளை என்ன பண்ணுறாங்கன்னா, மலை குகையில் இருக்கிற பாறை ஓவியங்களை ஒம்பது வருஷமாக ஆராய்ச்சி பண்ணி அந்த பாறை ஓவியங்களை ஒரு ஆவணப்படுத்தி ஒரு புத்தகத்தை வெளியிடுறாங்க. அது இயற்கையாக இருக்கிற நீலகிரி மலைத்தொடரில் ஒரு பதினோரு குகையில் இருக்கிற ஐ இரண்டாயிரம் மூவாயிரம் ஆண்டுகளாக இருக்கிற பாறை ஓவியங்கள், அந்த ஆதிவாசிகளுடைய வாழ்க்கை முறையை ஆவணப்படுத்தினது தான் யாக்கை. யாக்கையோட புத்தக வெளியீட்டு விழா நவம்பர் இருபத்தொன்பதாம் தேதி ஊட்டியில் கலெக்டர் முன்னிலையில் வச்சுருக்கோம். இந்த வாய்ப்பை நான் பயன்படுத்தி உங்கள் எல்லாத்தையும் அதுக்கு வருக வருக என வரவேற்கிறேன். இது பெரும் முயற்சி. நீங்கள்லாம் வந்து வாழ்க்கையிலையும் தொழிலையும் நல்ல வெற்றி அடைஞ்சு அதுக்கப்புறம் நம்ம சமுதாயத்துக்கு திருப்பி கொடுக்கணுங்கிற எண்ணத்தில் கிவிங் பேக் டு the சொசைட்டிங்கிற கான்செப்டில் பண்ணிகிட்டு இருக்கீங்க. இந்த
ஆஹ் எங்களுடைய இந்த வனத்தை பற்றி நம்மளே வந்து நாங்களே சிலாகித்து பேசுகிறது வந்து அது சரியாக இருக்காது. இது செயல்கள் தான் இதனுடைய வெற்றியை வந்து ஆஹ், தீர்மானிக்கும். இது வனம் எப்போ ஆரம்பித்ததோ அப்பையிலேருந்து இது ஆஹ், ஐயா கூட நம்ம வனத்து கூட பயணிச்சுட்டு இருக்கோம்.
நாங்கள் வர்றவங்களுக்கு ஒரு மூணே மூணு ரெக்வஸ்ட் தான் வைக்கிறேங்க. கண்டிப்பாக இந்த வனத்துலேருந்து நீங்கள் வெளியே போய் ஏதாவது நம்ம வனத்துக்காகவும் நம்ம பூமிக்காகவும் செய்யணும் அப்படின்னா ஒரு மூணு செயல்பாடுகள் செய்யுங்கன்னு நான் ரெக்வஸ்ட் பண்ணுறேன். அதனுடைய முதல் செயல்பாடு, இப்போ இந்த மழைக்காலம் ஆரம்பிச்சிருச்சு. மழைநீர் வந்து நேரடியாகவோ அல்லது மறைமுகமாக ஸ்டோர் பண்ணுங்கள். ஆயிரம் சதுரடி உங்கள் இடம் இருந்ததுன்னா ஒரு லட்சம் லிட்டர் வாட்டர் கிடைக்கிது. மினிமம் எழுபதாயிரம் லிட்டர் வாட்டர் கிடைக்கிது. உங்கள் வீட்டினுடைய கூரை வந்து ஒரு ஆயிரம் அடி இருந்தால் அதில் குடிக்க சமைக்க பயன்பாடு பார்த்தீங்கன்னா ஒரு ஹெட்டுக்கு ஒரு தலைக்கு ஆயிரத்தி ஐநூறு லிட்டர் குடிக்க சமைக்கிறதுக்கு வருஷம் பூரா சேர்ந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணு பேர் இருக்கிற ஒரு ஃபேமிலிக்கு, ஒரு நாலு பேர் ஒரு ஃபேமிலிக்கு ஒரு ஆறாயிரம் லிட்டர்ஸ் இருந்தால் போதுங்க. இன்றைக்கி ஒரு ஸ்மார்ட் ஃபோன் வாங்குற காஸ்ட்டோட கம்மி. ஸோ இதை ஃபஸ்ட்டு பண்ணுங்கள். அந்த ஆறாயிரம் லிட்டர் ஓவர் ஃப்ளோ பூமியில் ரீசார்ஜ் பண்ணுங்கள். அன்றைக்கெல்லாம் குளம் குட்டைகள் இருந்தது, இன்றைக்கி அந்த குளம் குட்டைகள் குறைவாயிடுது. அதுக்கான வழித்தடங்களுக்கு நீர் வழித்தடங்கள் கம்மியானதுனால பூமியில் ஸ்டோர் பண்ணுங்கள். ஃபஸ்ட் பாயிண்டாக சொல்கிறேன். ரெண்டாவது ஒன் யூஸ் வாட்டர் பாட்டில். இங்கே எல்லாத்துக்குமே கிளாஸ் பாட்டில் வச்சுருப்போம். தயவுசெய்து இன்றைக்கி எப்படி இருந்தாலும் பைக்கில் போகிறோம், காரில் போகிறோம், பஸ்லேயே போனாலும் ஒரு முந்நூறு கிராம் இரநூறு கிராம் ஒரு வாட்டர் பாட்டில் கேரி பண்ணால் எல்லா பக்கமே இன்றைக்கி வாட்டர் ஈஸியாக கிடைக்குது. நம்மளால் டெய்லி எவ்வளோ பாட்டில் த்ரோ பண்ணி அது முறையாக ரீசைக்கிள் போகிறதில்ல. ஸோ அதை நீங்கள் கண்டிப்பாக அவாய்ட் பண்ணுங்கள். டிஷ்யூ பேப்பர், டிஷ்யூ பேப்பருக்காக பல கோடி மரங்கள் வருடம் முழுவதும் வெட்டப்படுது. நம்ம அந்த காலம் மரம் கர்ச்சீப் யூஸ் பண்ணுங்கள். ஒன் யூஸ் வாட்டர் கப் மக்கும் பொருள்னு சொல்கிறாங்க, அது பூமிக்குள்ளே போ போனால் தான் மக்கும். அந்த மக்கும் போகும் தயாரிக்கிறதுக்கு நிறைய ப்ராசஸ் கார்பன் எமிஷன் கெமிக்கல்ஸ் கலக்கிறாங்க. இந்த மூணு செயல்பாடுகள் மட்டும் ஈஸியாக இன்னையிலேருந்தே செயல்படுத்தலாம். அந்த ஹால் விட்டு வெளியே போகணுன்னே எங்கள் வனம் சார்பாக செயல்படுத்துன்னு கேட்குறேன். மழைநீர் சார்பாக என்ன சம் எங்களுக்கு சந்தேகம் இருந்தாலும் வனம் இந்தியாவை நீங்கள் தொடர்பு கொண்டு என் நம்பர் வாங்கி அதுக்கான உறுதுணையாக இருக்குங்க. அடுத்தது பிளாஸ்டிக் ரீசைக்கிள். காலை எழுந்ததுலேருந்து நைட் வரைக்கும் நம்மளால் நம்ம எடுத்துக்கிற பொருள் வந்து நம்ம கெட்டதாக நல்லதாக நம்ம தான் தீர்மானிக்கிறோம். அதை யூஸ் பண்ணிட்டு அதில் தூக்கி போடுற காகிதம் வந்து பிளாஸ்டிக் கவர் வந்து நம்மளை தாண்டி இந்த மண்ணையும் சமுதாயத்தையும் கெடுக்குது. அதையும் காலையிலேருந்து நைட் வரைக்கும் நம்ம பூமிக்கு கெடுக்காத அளவுக்கு நம்ம யூஸ் பண்ணுறது நல்லது. அதை நான் தொடர்ந்து கடைபிடிச்சு வந்துட்ருக்கோம் வனம் இந்தியா வந்ததுனால. நன்றி அனைவருக்கும்.
அனைவரும் நிமிர்ந்து உட்கார்ந்து கொள்ளவும். உடலை நேராக வைத்துக்கொண்டு அமைதியாக கண்களை மூடி இரண்டு கரங்களை கோர்த்து ஆழ்ந்த சுவாசம் எடுத்துக்கொள்வோம். அன்னை தந்தை ஆசானை வணங்கிக் கொள்வோம். வனம் அமைப்பின் வான்மழை வேண்டியும் உலக அமைதி நலன் வேண்டியும் ஐநூற்றி இருபத்தி ரெண்டாவது வாராந்திர சிறப்பு கூட்டத்தில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு இந்த பல்லடம் வட்டார வளர்ச்சி அதிகாரி கனகராஜ் அவர்களையும் அவருடைய உதவியாளர் ஜெயக்குமார் அவர்களையும் அமெரிக்காவிலிருந்து வருகை புரிந்து இன்று தன்னை அறங்காவலராக வனம் அமைப்பில் இணைத்து கொண்ட விஜய் ஆனந்த் அவர்களையும் அவர்களை அழைத்து வந்த திருநாவுக்கரசு அவர்களையும் நமக்கெல்லாம் வரவேற்புரையும் இந்த அமைப்பினுடைய நன்னெறிகளையும் சொல்லி அமர்ந்திருக்கும் இந்த அமைப்பின் தலைவர் சுவாதி சின்னசாமி அவர்களையும் பொருளாளர் விஸ்வநாதன் அவர்களையும் இந்த கூட்டத்தை வழிநடத்திய இணைச் செயலாளர்கள் ஈஸ்வரமூர்த்தி நடராஜ் அவர்களையும் எங்களையெல்லாம் இயற்கை வழி வேளாண்மைக்கு ஒரு முன் உதாரணமாக வழிநடத்தி வரும் இயற்கை வேளாண் விஞ்ஞானி நம்மால் நம்மாழ்வார் விருது பெற்ற பெரியவர் கேத்தனூர் பழனிசாமி ஐயா அவர்களையும் அவரோடு பயணித்து வரும் சேடபாளையம் பழனிசாமி ஐயா அவர்களையும் சென்னையிலிருந்து வருகை புரிந்திருக்கும் கருப்பையா அவர்களையும் மற்றும் இயக்குநர்கள், அறம் காவலர்கள், வனம் ஊழியர்கள் அனைவருக்கும் எல்லாம் வல்ல இறையருள் இரவும் பகலும் எல்லா நேரங்களிலும் எல்லா இடங்களிலும் எல்லா தொழில்களிலும் உறுதுணையாகவும் பாதுகாப்பாகவும் வழிநடத்துவதாகவும் அமைய வேண்டியும் இந்த கூட்டத்திற்கு அன்னம் வழங்கி மகிழும் திரு பி கே எஸ் செந்தில்குமார் அவர்களை வாழ்த்தி இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டுள்ள அனைவருக்கும் அவருடைய குடும்பத்தாருக்கும் இறையருளின் திருவருள் பெருங்கருணையாலே நல்ல உடல் நலம், நீள ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்யறிவு, வாழ்க்கை வளங்கள் அனைத்தும் பெற வேண்டியும் வேண்டி இந்த கூட்டத்தை இத்தோடு நிறைவு செய்கிறோம்.
வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க.